அதுபோன்று முஸ்லிம் முஷாவரத்தை உருவாக்கியது. தாவாவுனுடைய பணியிலே ஜமாத் இஸ்லாமி ஆரம்பத்திலிருந்து அடி ஒரு கருத்திலே உறுதியாக இருக்கிறது. தாவாவுனுடைய செய்தியை இந்த மக்கள் அறியாதிருந்த போது, முஸ்லிம்கள் அவற்றை பற்றி அக்கறை இல்லாதிருந்த போது, அவர்களுக்கு இந்த பணி, தாவத்தினுடைய பணி, அழைப்பு பணி, மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துரைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய பணி என்பது முஸ்லிம்கள் கண்டிப்பாக செய்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வை, சிந்தனை உண்டாக்கி அவர்களுக்கு மத்தியிலே அதற்கான தைரியத்தை கொடுத்து, வழிமுறையை கொடுத்து இந்த தாவனுடைய பணியை அது வந்து செய்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மத்தியிலே பல்வேறு நிகழ்வுகள் மூலமாக இஸ்லாமுடைய செய்தியை கொண்டு போவதற்கான ஒரு முன்மாதிரிகளை ஜமாத்து கொடுத்திருக்கிறது. வாரங்கள் நடத்துவது, குர்ஆனுடைய அறிமுறை அறிமுக வாரங்களை நடத்துவது, பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துவது, கெட் டுகெதர் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியை நடத்துவது, இன்னும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு மத்தியில் இந்த செய்தியை கொண்டு வருவதற்கான புது புது வழிகளை கண்டுபிடிப்பது, அப்படிப்பட்ட வழிகளிலே அந்த செய்தியை கொண்டு போக வேண்டும் என்று சொல்லக்கூடிய பல்வேறு பணிகளை செய்திருக்கிறது. இதனுடைய பலன்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே எல்லா கிளைகளிலும் வளர்ந்திருக்கிறது என்பதை நாம் சொல்ல முடியும். குறிப்பாக இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மதரசாக்களிலும் கூட சிலபஸ் மாறி தாவா துறைக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு சிலபஸை கொண்டுவாக்கி தாவா துறையை அவர்கள் மதரசாவிலே நடத்துவதற்கு தயாராகிவிட்டார்கள் என்று சொன்னால் இதிலே ஒரு பெரிய வெற்றி நாம் கண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த சந்தோஷ மகிழ்ச்சி இருக்கிறது. ஆக முஸ்லிம்கள் இன்னும் பெருமை வெற்றிக்காகவும் இன்னும் அவர்கள் இந்த உலகத்திலே வெற்றி பெறுவதற்காகவும் இந்த தாவத்தினுடைய பணியை அவர்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்தை நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒட்டு ஒருமித்த கருத்திலே பொதுவான அம்சங்களிலே பணியாற்றுவதற்காக எஃப் டி சி ஏ என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கினோம். அதை வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அநீதிகளை களைவதற்காகவும் எம்பிஜி என்று சொல்லக்கூடிய Movement for Peace and Justice என்று சொல்லக்கூடிய எம்பிஜி ஜே என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை நிர்வாக்கி அதை சில மாநிலங்களிலே நாம் வந்து துவங்கி நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட பணியிலே இன்றைக்கு ஒரு சிறப்பான பணியை, வட்டியில்லாத நிறுவனங்களை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு பணியை ஒரு சில ஆண்டுகளமாக நாம் துவக்கி நடத்தி கொண்டு வருகின்றோம். அதிலே நம்முடைய சென்னை தமிழ்நாட்டினுடைய முன்னாள் தலைவர் ஜனாப் எச் அப்துல் ரகீப் சாஹிப் அவர்கள் மிக சிறந்த ஒரு பணியை ஆற்றிக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அது இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. வட்டியில்லா நிறுவனங்களை உருவாக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இலக்கை நாம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அடுத்து சமூக சேவைகளிலே, மக்கள் சேவைகளிலே நாம் ஆரம்பத்திலிருந்து முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் என்று பாரபட்சம் இல்லாமல் கலவரத்தின் போதும் இயற்கை சீற்றத்தின் போதும் பல்வேறு சமூக சீர்திருத்த பணிகளை செய்திருக்கின்றோம். மருத்துவத்திலே நாம் அவர்களுக்கு உதவி செய்திருக்கின்றோம். அவர்களுடைய பொருள் உடைமைகள் இழந்து அவர்கள் வீடு இல்லாமல் தவித்த போது பல்வேறு பணிகளை செய்திருக்கின்றோம். அன்றைக்கு இஸ்லாமுக்கு சவாலாக, முஸ்லிம்களுக்கு சவாலாக இருந்த ஒரு தத்துவம் என்று சொல்லக்கூடிய அடிப்படையிலே நாம் கம்யூனிசத்தை பார்த்தோம். அந்த கம்யூனிசத்தினுடைய சவாலை முறியடிப்பதற்காக இஸ்லாமிய கண்ணோட்டத்திலே, இஸ்லாமிய நோக்கிலே இஸ்லாம் அதற்கு எப்படி ஒரு மாற்றாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவிலே மிக சிறந்த ஒரு மாற்றினுடைய செய்திகளை நாம் மக்களுக்கு முன்பாக வைத்தோம். கம்யூனிசத்திற்கு மாற்றம் இதுதான். வகுப்புவாத பிரச்சனைகளுக்கு வரும்போது வகுப்புவாதத்தை களைவதற்காக நாம் முயற்சிகளை செய்தோம். இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளிலேயும் நாம் இதற்கு மாற்றாக இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா சவால்களுக்கும் ஒரு மாற்றாக இஸ்லாம் தான் தீர்வு என்று சொல்லக்கூடிய அடிப்படையிலே நாம் மிக தெளிவாக இருக்கிறோம், உறுதியாக இருக்கிறோம். ஜமாத் இஸ்லாமினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், அரசாங்கத்தினாலும் சட்டத்தினாலும் அவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் சில அறியாத மக்கள் மூலமாகவும் பல்வேறு கொடுமைகளுக்கும் எதிர்ப்புகளுக்கும் ஆளாகி இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எப்பொழுதும் தோன்றிவிடவில்லை, அவர்கள் எப்பொழுதும் உறுதியாக இருக்கின்றார்கள். அவர்கள் உறுதியோடு நிலைக்குலையாமல் இன்றைக்கு ஜமாத்தினுடைய பணிகளை அவர்கள் செய்து வருவதன் காரணமாக அந்த காலத்தினுடைய பல்வேறு சிரமங்களை எல்லாம் தாண்டி நாம் இன்றைக்கு நடைபோட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இதிலே நம்முடைய இயக்கத்தை சார்ந்த பல்வேறு இஸ்லாமிய அறிஞர்கள், உலமாக்களுடைய பங்கும் மிக பெரியதாக இருக்கின்றது. ஆக நான் உங்களுக்கு இறுதியாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இது ஒரு மிக பெரிய விரிவான பணியாக இருக்கின்றது. இந்த பணியை செய்வதற்கு மிக சிறந்த ஒரு பெரும் சக்தி, ஆற்றல் நமக்கு தேவை இருக்கின்றது. ஆக அப்படிப்பட்ட இந்த பணியை நாம் செய்வோம், செய்து கொண்டிருப்போம், அதனுடைய இலக்கை அடைவோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெறுகின்றேன். வாஹிருதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.